மீது சத்தியம் விட்டு சொல்கிறான். யார் நஷ்டவாளி? யார் நஷ்டவாளி என்றால் இல்லல்லதீன ஆமனு, யார் நம்பிக்கை கொண்டு, வஅமிலு ஸாலிஹாத், யார் நல்லறங்களை செய்கிறார்களோ, வதவாஸவ் பில் ஹக், நல்லதை கொண்டு பிற மக்களை ஏவுகிறார்களோ, வதவாஸவ் பிஸ்ஸப்ர், பொறுமையை கொண்டு ஒருவருக்கொருவர் சகிப்புத்தன்மையோடு ஒற்றுமையோடு வாழ்கிறார்களோ, இந்த நான்கு குணங்களை தவிர, யாரை தவிர? இல்லல்லதீன ஆமனு, முதலில் அவர் ஈமான் கொண்டிருக்க வேண்டும், வஅமிலு ஸாலிஹாத், அவர் நல்லறங்கள் செய்து கொண்டிருக்க வேண்டும், வதவாஸவ் பில் ஹக், நல்லறங்களை செய்வதோடு நன்மையை பிறருக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும், வதவாஸவ் பிஸ்ஸப்ர், பொறுமையோடு தன்னுடைய வாழ்க்கையை கழிக்க வேண்டும். இப்படி நாலு நற்குணங்கள் யாரிடத்தில் இல்லையோ அல்லாஹ் காலத்தின் மீது சத்தியம் விட்டு சொல்கிறார், இவர்களெல்லாம் நஷ்டவாளிகள், இவர்களெல்லாம் நரகத்திற்குரியவர்கள். யார் நஷ்டவாளிகளோ அவர்கள் நரகத்திற்குரியவர்கள். ஆக அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். இந்த உலகத்திலே நேரம் இல்லை என்று சொல்லக்கூடிய ஒவ்வொரு முஸ்லீமும் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். மறுமை நாளிலே அல்லாஹ்வுக்கு முன்னால் நிற்கும் பொழுது அல்லாஹ் உங்களிடத்திலே கிதாபை கையிலே கொடுப்பான். இக்ரா ஃபி கிதாபிக, உன்னுடைய கிதாபை படித்து பார். கஃபா பி நஃப்ஸிக யௌம அலைக ஹிசாபா. இந்த உலகத்தில் நீ என்னவெல்லாம் செய்தாயோ அதனுடைய ஒட்டுமொத்த புத்தகம் உன் கையில் இருக்கிறது. அதற்காகத்தான் உனக்கு நன்மையும் தீமையும் கொடுக்கப்பட போகிறது. உன்னுடைய கிதாபை நீ படித்து பார். நேரம் இல்லை என்று சொன்னாயா? அல்லாஹ்வை வணங்குவதற்கு நேரம் இல்லையா? ஃபஜருடைய தொழுகைக்கு எழுந்திருக்க உனக்கு நேரம் இல்லையா? இறை மார்க்கத்தை பிறருக்கு சொல்லுவதற்கு நேரம் இல்லையா? எடுத்துப் பார் உன்னுடைய கிதாபை. இந்த உலகத்திலே வாழ்நாளில் உனக்கு எவ்வளவு காலங்கள் கொடுத்திருக்கிறேன், எவ்வளவு காலங்கள் சந்தோஷமாக வாழ்ந்திருக்கிறாய், எவ்வளவு காலங்கள் இந்த உலகத்திலே அனுபவித்திருக்கிறாய். எனக்காக சஜிதா செய்வதற்கு, என்னுடைய முகத்திற்காக ஏழை எளியவருக்கு தர்மம் செய்வதற்கு உனக்கு எண்ணம் இல்லை என்றால் எழுதி வைத்துக்கொள், இன்றைய தினம் எனக்கு எண்ணமில்லை என்று அல்லாஹ் கைவிரித்து விடுவான். ஆக நம்பிக்கை கொண்ட மக்களே, முஸ்லீம்களே, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். நேரமில்லை என்று சொல்லக்கூடிய இந்த காரணம் ஷைத்தான் புறத்திலிருந்து வருவது என்பதை உறுதியாக அறிந்து கொண்டு அந்த காரணத்தை தூக்கி எறிந்துவிட்டு நாம் அல்லாஹ்வுடைய அச்சத்தோடு நம்முடைய நேரத்தை ஒதுக்கி திருக்குர்ஆனை தினமும் படிப்பதற்காக ஒரு நேரத்தை ஒதுக்குவோம். 5 வேளை தொழத்தான் வேண்டும். குறிப்பாக மஸ்ஜிதுகளில் ஜமாத்தான தொழுகையை தொழ வேண்டும். அதற்காக நேரத்தை ஒதுக்குவோம். மார்க்கத்தை அடுத்தவர்களுக்கு எடுத்துச் சொல்வதற்காக நேரத்தை ஒதுக்குவோம். தான தர்மங்கள் நம்மால் முடிந்ததை செய்வதற்கான நேரத்தை ஒதுக்குவோம். இப்படி நேரத்தை ஒதுக்கி அல்லாஹுக்காக வாழ்ந்து அல்லாஹுக்காக மரணிக்கக்கூடிய ஒரு நல்ல மூமின்களாக முஸ்லிம்களாக நாம் வாழும் பொழுது நிச்சயமாக இந்த உலகத்திலே மிகப்பெரிய கண்ணியத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தருவான். மறுமை நாளில் மகத்தான ஜன்னாத்தில் ஃபிர்தௌஸ் என்று சொல்லக்கூடிய நிலையான சொர்க்கத்தில் உயர்ந்த சொர்க்கத்தை வல்ல ரஹ்மான் நமக்கு தருவான் என்பதை மனதில் புரிந்தவர்களாக நம்முடைய தீமைகளை விட்டு விடுவித்து நன்மைகளை செய்து இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறக்கூடிய நன்மக்களாக வல்ல ரஹ்மான் கேட்கக்கூடிய உங்களையும் என்னையும் ஆக்கியருள்வானாக என்று கூறி என்னுடைய உரையினை நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தஅவானா.